டைமில் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் ரிதன்யா அவங்களோட சூசைடு. அவங்க அப்பா லாஸ்ட்டாக கொடுத்துருந்த பேட்டியில் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்களேன், என் பொண்ணு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதுல இது பண்ணிவிட்டு அவள் அவளோட உயிரை மாய்ச்சிக்கிட்டா, அதனால் அது எனக்கு பெருமையாக இருக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டார் பாருங்க. பொய் சொல்லலை, உண்மையிலே அவர் அந்த வார்த்தையை விட்டார். அந்த வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆனால் மற்றவங்க அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வேர்டு இருக்குது தெரியுமா, அது விதத்தில் எனக்கு பெருமையாக இருக்குது. என்ன பெரிய பெருமை இல்லை, என்ன பெருமையை கண்டுட்டு நீங்கன்னு கேட்குறேன். இப்போ புரியுது அந்த பொண்ணு ஏன் சூசைட் பண்ணிக்கிட்டான்னு இப்போ புரியுது. அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லியும் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கல, உங்களோட கௌரவம் தான் நீங்கள் முக்கியம்னு நினச்சிருக்கீங்க. ஆ இப்படி தான் கல்யாண வாழ்க்கை இருக்கும், நீ அனுசரித்து தான் போகணும்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை போயிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். புருஷன் வீட்டில் பிரச்சனையா, சரி நம்ம பெற்றவங்க இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்னு நூறு சதவீதம் அந்த பொண்ணு முழுமையாக மனதளவில் நம்பி இருந்தான்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக அந்த முடிவுக்கு வந்திருக்கவே மாட்டாள். இதுலேருந்து என்ன தெரியுது, பெற்றவங்க உங்கள் மேலே அந்த பொண்ணுக்கு இருந்த நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. அந்த பொண்ணு தெரிஞ்சு போச்சு, இவங்கிட்ட நம்மளால் வாழ முடியாது, நம்ம அப்பாக்கிட்ட போனாலும் நம்ம அப்பா வந்து இங்கே தான் வந்து வாழ சொல்லுவாங்க, அப்போது நம்மளுக்குன்னு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அந்த பொண்ணு வந்துட்டா. அதனோட விளைவு தான் இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடணும். ஏன்னா எங்கேயுமே இதில் யாரை கேட்டாலும் அனுசரித்து போ அனுசரித்து போன்னு தானே சொல்கிறீங்க. அந்த பொண்ணோட ப்ராப்ளம் என்ன, அவள் என்ன சொல்ல வரா? அதுவும் இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ப்ராப்ளம் வந்தால் கூட அவங்க பெருசாக எடுத்துப்பாங்களான்னு தெரியல. மூணு மாதத்துல வந்தோடனே ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படியே யோசிச்சு யோசிச்சு லாஸ்ட்டில் அந்த பொண்ணோட வா உயிர் இன்னைக்கு போச்சு இல்லை, அந்த பொண்ணோட லைஃப் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. பெற்றவங்க பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுமா, சுற்றி இருக்கிற சொசைட்டி. யார் சொசைட்டி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யார் சொசைட்டி? இன்றைக்கி நம்ம நல்லா இருந்தால் நம்மள நல்லா பேசுவாங்க, நம்ம நல்லா இல்லைன்னா கண்டுக்க கூட மாட்டாங்க. அதை என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாலு பேரை யோசித்து இன்றைக்கி பொண்ணோட வாழ்க்கை போச்சு. உண்மையில அதுதான் மேக்ஸிமம் அந்த பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா, ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ தானே கல்யாணம் கட்டி கொடுத்தோம், இவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்து கொடுத்தோமே, வீட்டுக்கு வாழை வெட்டியாக வந்துட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாதுன்னு சொ செத்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இதை சொல்லி சொல்லியே அந்த பொண்ணை வந்து அனுசரித்து போ அனுசரித்து போ அனுசரித்து போன்னு சொல்ல முடியாது. இது இவங்கன்னு கிடையாது, நான் நம்ம நாட்டில் இருக்கிற பல பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு இதுதான். அதனால தான் பல பெண்கள் பல விதமான தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நாலு பேர் என்ன நாலு பேர் ஆ இப்போது அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வாழை வெட்டியாக வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டா, விவாகரத்து பண்ணிட்டா, வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் பேர் இந்த பொண்ணுங்களுக்கு இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு பொறுமை இல்லை, பொறுமை இல்லை, புருஷன் கூட வாழ தெரியல, குடும்பத்தை அனுசரித்து வாழ தெரியல, இங்கே பாரு வந்து வாழ வெட்டியாக உட்காந்துருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே அந்த பொண்ணு இப்படி சூசைட் பண்ணிக்கிட்டானா இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா சொந்தக்காரங்கெல்லாம்? அந்த நாலு பேர் பேசுவாங்களா, அந்த நாலு பேர் நாக்கு என்ன சொல்ல தெரியுமா? இதுக்காக போயா சூசைட் பண்ணிப்பாங்க, ஆ வேண்டான்னா விட்டுட்டு வந்துட வேண்டியது வேண்ட வந்துட வேண்டியதானே, இது மட்டும் தான் வாழ்க்கையா, ஏன் அந்த உலகத்துல வேறு ஆளே இல்லையா, ஆ இவ்வளோ சின்ன வயசில் இப்படி வாழ்க்கையை முடிச்சுக்கணுமா, பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு பேசும். அந்த நாலு பேரோட நாக்கு இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். இந்த இந்த நாலு பேருக்காக நிலையாக இல்லாமல் பேசுகிற இந்த நாலு பேரை யோசித்து நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளோட பிள்ளைங்களோட வாழ்க்கையை நம்ம வந்து பறி கொடுத்துட்றோம், அழிச்சிடுறோம். இதுவே அந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளம் வந்துன்னா என் பெற்றவங்க என்ன சொல்வீங்க? நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, நீ அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை தானே, எங்கள் பேச்சை கேட்காம நீயே அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை தானே, நீயே சரி பண்ணுன்னு சொல்வீங்க. சரி, இப்போ நீங்கள் கட்டி வச்ச வாழ்க்கை தானே, உங்களை நம்பி தானே உங்கள் பொண்ணு அவங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் கொடுத்தாங்க. நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவாங்கங்கிறதுக்காக தானே அவங்க வாழ்க்கை உங்கள் கையில் கொடுத்தாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, என்ன சாதிச்சிட்டீங்க? அப்போது அந்த வாழ்க்கை சரியில்லைன்னா அதை நீங்கள் தானே சரி பண்ணி ஆகணும். சரியான வாழ்க்கையை உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் அமைச்சு கொடுக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்போ அவங்கள பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா பழிய தூக்கி அப்படியே அந்த பொண்ணு மேலே போட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா அது உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அனுசரிச்சு போங்கிற ஒரு வார்த்தையில் சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையை முடிச்சு விட்டு போயிடுவீங்க. இது இப்போ இல்லை, அந்த அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் நம்ம நாடு எவ்வளோ தான் வளர்ந்தாலும் சரி, எவ்வளோ முன்னேறினாலும் சரி, நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பெண்கள் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு முதல்ல பெண்களாகிய நீங்கள் எப்படி இருக்கணும்னா தன்னம்பிக்கையாக இருக்கணுங்க. தனியாக இருந்தாலும் நம்மளால் சுயமாக ஒழுக்கமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும். அது இருந்தால் போதும். மற்றபடி கோலத்தனமாக இந்த மாதிரி முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. இப்போல்லாம் எவ்வளவோ வந்துட்டு பெண்களுக்கான நிறைய சட்டங்கள்லாம் வந்துட்டு சில பெண்கள் அதை தவறாக கூட யூஸ் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட பெண்களை தவறாக யூஸ் பண்ணும்போது உண்மையாகவே ப்ராப்ளத்தில் இருக்கிற நீங்கள் ஏன் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது? ஆ உங்களை மாதிரி ஒரு சில பொண்கள் வந்து எதிர்த்து போராடினா தானே உங்களை பார்த்து மற்றவங்க கற்றுப்பாங்க. இப்போ நீங்கள் சூசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை பார்த்து மற்ற பொண்ணு சூசைட் தான் பண்ணிக்கும், அதுக்கு எதிர்த்து போராடணும்னு தோணாது. ஸோ மற்ற அதுக்கும் நம்மளே காரணமாயிருவோம். அதனால் த தயவு செஞ்சு தவறான முடிவெல்லாம் எடுக்காதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சரி வாழ்க்கை மாறும் மாறும்னு காத்திருக்கலாம். அதுக்காக காத்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது இல்லையா? சில ஜென்மங்கள்லாம் மாற்றவே முடியாது. ரெண்டு மாதம் பாருங்கள், மூணு மாதம் பாருங்கள், நாலு மாதம், அஞ்சு மாதம் அவங்க மாறவே மாட்டாங்க. உங்களை ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க, உடல் அளவுலேயே உங்களை காயப்படுத்துகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அங்கெல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
அதுக்காக தயவு செஞ்சு சூசைடு அப்படிங்கிற முடிவு மட்டும் எடுத்துக்காதீங்க. இது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. திருமண வாழ்க்கைங்கிறது வாழ்க்கையில் ஒரு பார்ட். அது மட்டுமே வாழ்க்கையாக வச்சுக்கிட்டு நம்ம இதுதான் வாழ்க்கை, வேறு வழியே இல்லை, இப்படி தான் இருந்தாகணும், நம்ம லைஃப் இனிமேல் இப்போ இப்படி தான் அப்படிங்கிறத அந்த மனசில் போட்டு நீங்களே யோசித்து இது இப்படி தான்ங்கிற மாதிரி ஃபிக்ஸ் மட்டும் ஆயிரவே ஆயிராதீங்க. அதை தாண்டி வெளியே வாங்க. இன்னும் நிறைய சாதிக்க நிறைய இருக்குது. உங்கள் வாழ்க்கையை சூசைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் தயவு செஞ்சு முடிச்சுக்காதீங்க. இதைத்தான் நான் பெண்களுக்கு நான் சொல்ல வர்றது. பெற்றவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சது பொண்ணுங்கிட்ட அனுசரித்து போ, அனுசரித்து போ, இந்த வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு பொண்ணுங்கிட்ட ஒரு தடவை சொல்லுங்கள், ரெண்டு தடவை சொல்லுங்கள். அந்த பொண்ணு திரும்ப திரும்ப ப்ராப்ளம்னு வரும்போது திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்லாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தப்பாக ஏதாவது பேசியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க.